அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட பழைய அஞ்சு ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வரையும் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பழங்காலத்தில் யூஸ் பண்ண பொருட்களாக இருந்தாலும் சரி, நாணயங்களாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க காலகட்டத்தில் அதோட வேல்யூ அப்படின்றது ரொம்பவே அதிகம்தான் சொல்லணும். ஸோ இதை கோடி கணக்கில் கொடுத்து வாங்கக்கூடிய ஆட்களும் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி தான் நாம் இந்த பழைய ஐந்து ரூபாய் நோட்டுகளை வந்து இப்போ விற்பனை செய்ய போகிறோம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பழைய நோட்டுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாவே அது மூலமாக ஒரு காசை வந்து ஈட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்காக தனி பிஸ்னஸ் அப்படின்றதே நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் நிறைய வகையான ஆன்லைன் தளங்களும் இருக்குது. இதில் ஃபேக்கான தளங்கள் அப்படின்றதும் இருக்குது. அதை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் நாம் அதில் வந்து விற்பனை செய்ய போகிறோம். எந்த வகையான நூ ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா நமக்கு ஆறு லட்சம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் நோட்டு டிராக்டர் படம் போட்டிருக்கக்கூடிய நோட்டு இருக்குது அப்படின்னா இதை வந்து உங்களால் விற்பனை செய்ய முடியும். அதுவும் முக்கியமாக சொல்ல போனோம்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய அனைத்து நோட்டுகளுமே ஆறு லட்சத்துக்கு குறையாம கண்டிப்பாக போகும்னு சொல்கிறாங்க.
அதுவே உங்ககிட்ட எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற சீரியல் நம்பர் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை விட கம்மியான விலைக்கு அப்படின்றது எடுத்துக்கப்படும் சொல்கிறாங்க. எதற்காக இந்த நோட்டையே பார்த்து நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா,
இஸ்லாமியர்கள் அவர்களுக்கு வந்து இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்து ஒரு அதிர்ஷ்டமான புனிதத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்றதுனால ஸோ இந்த இஸ்லாமியர்கள் எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற நோட்டை வந்து அனைவரும் நிறைய பேர் வந்துட்டு ஆன்லைனில் செக் பண்ணி வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த அஞ்சு ரூபாய் நோட்டுக்கு மவுஸ் அப்படின்றது இப்போ அதிகரித்து கொண்டே வந்துட்டுருக்கு. உங்ககிட்ட அஞ்சு ரூபா நோட்டு மட்டும் இல்லாமல் வேறு எந்த ஒரு பழைய நோட்டு வச்சுருக்கீங்க, இப்போ செல்லாமல் இருக்கக்கூடிய கரண்ட்டில் செல்லாமல் இருக்கக்கூடிய நோட்டுகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதை வந்து இந்த ஆன்லைன் வழியாக வந்து நீங்கள் சேல் பண்ணி ஒரு பெஸ்ட்டான அமௌண்ட் அப்படின்றத பார்க்க முடியும். இப்போது இந்த நோட்டுகளை எப்படி யார்கிட்ட நாம் விற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்லைன் வழியாக தான் நாம் விற்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குவிக்கர் இருக்குது. So W W W dot U U I K R dot C O M அப்படின்ற இணையதளத்தில் செல்லர் அப்படின்ற இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு பழைய நோட்டை விற்க போகிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு ரூபா நோட்டுனா அதோட முன் பக்கம் அதுக்கப்புறம் பின் பக்கம் ரெண்டுத்தையும் நல்லா ஒரு தெளிவாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணி அதோட விற்பனை டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் அங்கே கொடுக்கலாம். உங்களோட mobile number details, price details கொடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை யாருக்கு தேவைப்படுதோ அவங்க காண்டாக்ட் பண்ணி இதை பற்றின முழு விவரம் கேட்டு ஸோ நீங்கள் அவங்களுக்கு விற்பனை செய்யலாம். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஆதரிக்க மாட்டோம், எல்லாமே உங்களோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, நிறைய வகையான வெப்சைட்ஸ் இருக்குது, அதுலேயும் ஃபேக்கான வெப்சைட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து அந்த வெப்சைட்டை செக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா
கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.